கோதுமை மாவு வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி பார்க்கலாமா? இது வந்து ஒன்று சாப்பிட்டிங்கன்னா இன்னொன்று சாப்பிடணும்னு தோணும். அந்த அளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். மெஷரிங் கப்புக்கு அரை கப் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். அது கூட 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு போடுறேன். போட்டுட்டு இந்த மாவு வந்து நல்லா வாசம் வர்றது வரை வறுக்கணும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாவை வந்து அடி பிடிக்காமல் நல்லா வாசம் வர்றது வரை வறுத்து விடுங்க. மாவு வந்து வாசம் வர்றது வரை வறுத்த உடனே ஒரு 10 முந்திரி பருப்பு வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்க்குறேன். முந்திரி பருப்பு தான் சேர்க்கணும்னு இல்லை, உங்களுக்கு எந்த நட்ஸ் பிடிக்குமோ அதை வந்து மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து விடுங்க. முந்திரி பருப்பு வந்து சேர்த்துருக்கிறதுனால இந்த ஸ்வீட் வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் வந்து 3 ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாவை வந்து வறுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து 1 ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு மாவை நல்லா வறுத்து விடுங்க. இந்த மாவு வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிறது வரை வறுக்கணும். இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சம் நெய் ஊற்றி வறுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ 2வது ஸ்பூன் நெய் ஊற்றுறேன். மாவை வந்து நல்லா வறுத்து விடுங்க. மாவு வந்து அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. மாவு வந்து நல்லா உதிர்ந்து வர ஆரம்பிக்கும். கலரும் மாற ஆரம்பிக்கும். இதே மாதிரி கலர் மாறி வந்த உடனே 1 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மாவை வறுத்து விடுங்க. கலர் வந்து மாறின பிறகு ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கணும்னு வேண்டாம். ஒரு நிமிஷம் கிளறி விட்டுட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. மாவு வந்து இப்படி நல்லா வறுத்துருக்கிறதுனால இந்த ஸ்வீட் வந்து நல்லா வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் பால் பவுடர் சேர்க்குறேன். வெள்ளை பொடி வந்து அரை கப் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து இனிப்பு கம்மியாக சேர்ப்பீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூனோ 2 டேபிள் ஸ்பூனோ கம்மியாக சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் நெய்யை வந்து உருக்கிட்டு இதில் ஊற்றிக்கோங்க. இது வந்து சூடாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் வச்சு கிளறி விட்டுட்டு அப்புறம் வந்து கை வச்சு பிசைய ஆரம்பிங்க. கையில் வந்து நீங்கள் பிடிச்சி பார்த்தீங்கன்னா அழகாக பிடிக்கிறதுக்கு வரும். நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து பிடிக்க வரலைன்னா கூட கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி பிடிக்கிறதுக்கு வரணும். கையில் வச்சு உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் உருட்டிக்கோங்க. நான் வந்து இந்த ஷேப்பில் உருட்டி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு மாவு எல்லாத்தையும் உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் வந்து உருட்டி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து எல்லாத்தையும் உருட்டி தட்டில் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன தட்டில் வந்து சீனியை வந்து அரைச்சி பவுடர் ஆக்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்க பீஸெல்லாம் ஒவ்வொன்றா எடுத்து இந்த சீனியில் வந்து நம்ம உருட்டி எடுக்கணும். அந்த சீனி வந்து நல்லா அந்த இதில் கோட்டாகும்படி நல்லா உருட்டி எடுத்துடணும். இதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து மேலேயும் கொஞ்சம் சீனி வந்து தூவியிருக்கேன். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். உங்களுக்கு வந்து சீனி வேண்டான்னா தூவாண்டாம். சீனி வந்து தூவாமல் சாப்பிட்டாலுமே டேஸ்ட் ரொம்ப நல்லா தான் இருக்கும். இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.